Hi guys, welcome to our channel. நாம தமிழ் ஓல்டு புக்குக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் உரைநடை செயல் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து அதுக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் போட்டிருப்போம். ஓகேவா? அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்புக்குமே முதல் பருவத்தில் இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இயலுக்குமே லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் போட்டிருப்போம். ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் நம்மளுக்கு முதல் பருவம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருச்சு. ஓகேவா? அதே மாதிரி இரண்டாம் பருவத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று மற்றும் இயல் ரெண்டுக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸும் போட்டாச்சு. இப்போ ஒன்பதாம் வகுப்பு ஓல்டு புத்தகத்துல இருக்கக்கூடிய இரண்டாம் பருவத்துக்கான இயல் மூணு கடைசி இயல் தான் பார்க்க போறோம். இந்த இயலோட இந்த வீடியோவோட ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்துக்கான இரண்டாம் பருவம் ஃபுல்லா நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஓல்டு புத்தகம்னா ஃபர்ஸ்ட் நாமள ஆல்ரெடி படிச்ச சமச்சீர் புத்தகத்தை தான் இந்த ஓல்டு புக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஓல்டு புக்கை நம்ம கட்டாயம் படிச்சுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தானே லாஸ்டா குரூப் ஃபோர் நடந்துச்சு. அந்த எக்ஸாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு கேள்விகளுக்கு பதினெட்டு கேள்விகள் ஓல்டு புத்தகத்துல இருந்து மட்டுமே வந்திருக்கு. இதுல ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து கேள்விகள், பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புல இருந்து மூணு கேள்விகள், டோட்டலி பதினெட்டு கேள்விகள். ஓகேவா? அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஓல்டு புக்குக்காக மெட்டீரியல் வந்து கலெக்ட் பண்ணுமா, ஏன்னா இப்படி ஒரு குண்டத்தைக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க ஒரி பண்ண தேவையில்ல. அதுக்கு நம்ம தான் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸை நீங்க ஃபுல்லா கண்டினியூவா ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். ஓகேவா? இதை தாண்டி நீங்க படிக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடங்களுக்குமே லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி நீங்க டேம் ஷுவரா படிக்கவே தேவையில்லை. ஓகேவா? அதே மாதிரி நியூ புக்குமே லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் வந்துடும். ஓகே, அதே மாதிரி நீங்க ஸ்கெடியூல்ல பத்தாம் வகுப்பு வரைக்கும் தானே பழைய புத்தகம் போட்டிருக்கீங்க, பதினொன்னாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு படிக்க தேவையில்லையா அப்படின்னா அதுக்கு படிக்கணும், அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை. அதுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் வந்துடும். அதை மட்டும் நீங்க பாத்தீங்கனாலே போதுமானதுதான். ஓகேவா? ஸோ ஸ்கெடியூலை நல்லா ஃபாலோ பண்ணி படிங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு ஹாப்பி நியூஸும் இருக்கு. அதை நான் கூடி சீக்கிரத்துல அடுத்த வீடியோல வந்து சொல்றேன். ஓகேவா? ஓகே, இந்த இயல் மூணுக்கு பார்க்கக்கூடிய பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா உமர்கயாம் பாடல்கள், மணிமேகலை, உணவே மருந்து, நோய் நீக்கும் மூலிகைகள். இந்த லெசன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து கட்டாயம் ஒரு கேள்விகள் வரும். ஓகேவா? எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க படிச்சிருப்பீங்க. அதாவது கற்றாழை பற்றியும் மஞ்சள் காமாலை பற்றியும் சளி தீர்க்கக்கூடிய மூலிகை என்ன, இந்த மாதிரி இந்த லெசன்ல இருக்கும். கட்டாயம் இதுல இருந்து ஒரு கேள்வி வரும். ஓகேவா? சோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. முதல் பாடம் உமர்கயாம் பாடல்கள். இதுக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கேள்வி ஒன்று, உமர்கயாம் பாடல்கள் தொகுப்பின் ஆசிரியர்? விடை கவிமணி தேசிக விநாயகனார். கேள்வி ரெண்டு, கவிமணி பிறந்த ஊர்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர். கேள்வி ரெண்டு, கவிமணியின் பெற்றோர்? தந்தை சிவதானு, தாய் ஆதிலட்சுமி.
கேள்வி நான்கு, இம்மை மறுமை பற்றி உமர்கயாம் எழுதியுள்ள தொகுப்பு? விடை ரூபாயத். கேள்வி ஐந்து, உமர்கயாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர்? விடை கவிமணி தேசிக விநாயகனார். கேள்வி ஆறு, உமர்கயாம் எந்த நாட்டு கவிஞர்? விடை பாரசீகம். கேள்வி ஏழு, உமர்கயாம் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? விடை பதினோராம் நூற்றாண்டு. கேள்வி எட்டு, உமர்கயாமின் முழு பெயர் என்ன? விடை கியாதுதீன் அபுல்பாத் உமர்கயாம். கேள்வி ஒன்பது, யாரும் சிறியர் யான் பெரியன் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? விடை உமர்கயாம் பாடல்கள். கேள்வி பத்து, கவிமணி எத்துறையில் புலமை பெற்றவர்? விடை கணிதம் மற்றும் வானவியல் துறை. சொற்பொருள் தருக. கேள்வி பதினொன்று, ஆழி என்பதன் பொருள் கடல். கேள்வி பனிரெண்டு, பகிர்வது என்பதன் பொருள் சொல்வது. கேள்வி பதிமூன்று, அகன்று என்பதன் பொருள் விலகி. கேள்வி பதினான்கு, தெளிவீரே என்பதற்கான பொருள் தெளியுங்கள். கேள்வி பதினைந்து, துவா என்பதற்கான பொருள் நுகராத. அடுத்த பாடம் மணிமேகலைக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கேள்வி பதினாறு, மணிமேகலை இயற்றியவர்? விடை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். கேள்வி பதினேழு, சீத்தலை சாத்தனாரின் இயற்பெயர் சாத்தன். கேள்வி பதினெட்டு, சீத்தலை சாத்தனார் பிறந்த ஊர்? திருச்சியை சார்ந்த சீத்தலை. கேள்வி பத்தொன்பது, மணிமேகலையை மணம் புரிய விரும்பியவன்? விடை உதயகுமரன். கேள்வி இருபது, மனதில் தோன்றும் குற்றங்கள்? விடை வெக்கல், வெகுளல், பொல்லாக்காட்சி. கேள்வி இருபத்தி ஒன்று, சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான விடை நான்கு. அந்த நான்கு குற்றங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அவை பொய் பேசுதல், புறங்கூறுதல், கடுஞ்சொல், பயனற்ற சொல். கேள்வி இருபத்தி மூன்று, அமுத சுரபி மணிமேகலைக்கு முன்பு யாரிடம் இருந்தது? விடை ஆபுத்திரன். சொற்பொருள் தருக. கேள்வி இருபத்தி நான்கு, வெக்கல் என்பதற்கான பொருள்? விடை பெருவிருப்பம். கேள்வி இருபத்தி ஐந்து, வெகுளல் என்பதற்கான பொருள்? விடை சினத்தால். கேள்வி இருபத்தி ஆறு, யாக்கை என்பதற்கான பொருள்? விடை உடம்பு. கேள்வி இருபத்தி ஏழு, வேட்கை என்பதற்கான பொருள்? விடை விருப்பம். கேள்வி இருபத்தி எட்டு, ஆழம் என்பதற்கான பொருள்? விடை தோழியர் கூட்டம். கேள்வி இருபத்தி ஒன்பது, புரைதீர் என்பதற்கான பொருள்? விடை குற்றம் நீங்கிய. கேள்வி முப்பது, புரளை என்பதற்கான பொருள்? விடை புறங்கூறுதல்.
கேள்வி முப்பத்தி ஒன்று, பேதைமை என்பதற்கான பொருள்? விடை அறியாமை. கேள்வி முப்பத்தி ரெண்டு, கோடு என்பதற்கான பொருள்? விடை கொம்பு. கேள்வி முப்பத்தி மூன்று, நா தொலைவில்லை என்பதன் பொருள்? விடை சொல் சோர்வின்மை. கேள்வி முப்பத்தி நான்கு, வஞ்சி மாநகரில் உள்ள பத்தினி தெய்வம் யார்? விடை கண்ணகி. கேள்வி முப்பத்தி ஐந்து, தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர்? விடை இளங்கோவடிகள். கேள்வி முப்பத்தி ஆறு, சாத்தன் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? விடை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இதில் கூலம் என்பதற்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தானியம். கேள்வி முப்பத்தி ஏழு, சாத்தனாரின் காலம்? விடை கிபி இரண்டாம் நூற்றாண்டு. கேள்வி முப்பத்தி எட்டு, சாத்தனாரின் சமகாலத்தவர் யார்? விடை இளங்கோவடிகள். கேள்வி முப்பத்தி ஒன்பது, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுபவை? விடை சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. கேள்வி நாற்பது, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் யார்? விடை மணிமேகலை. கேள்வி நாற்பத்தி ஒன்று, மணிமேகலை நூல் எந்த சமயத்தை சார்ந்தது? விடை பௌத்த சமயம். கேள்வி நாற்பத்தி ரெண்டு, மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை? விடை முப்பது. கேள்வி நாற்பத்தி மூன்று, மணிமேகலை நூலின் வேறு பெயர்? விடை மணிமேகலை துறவு. மணிமேகலை பற்றிய முழு வாழ்க்கை வரலாற்றையும் சொல்லக்கூடிய நூலாதான் இந்த மணிமேகலை இருக்கும். அவர்களுடைய துறவு வாழ்க்கையை பற்றி சொல்றதுனால இதற்கு மணிமேகலை துறவு என்ற ஒரு பெயரும் இருக்கு. கேள்வி நாற்பத்தி நான்கு, மறுபிறப்பு உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள்? விடை மணிமேகலை. கேள்வி நாற்பத்தி ஐந்து, மணிமேகலை ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை எத்தனையாவது காதை? விடை நான்காவது காதை. கேள்வி நாற்பத்தி ஆறு, மணிமேகலை யாருடைய உதவியால் அமுத சுரபியை பெறுகிறாள்? விடை தீவதிலகை. கேள்வி நாற்பத்தி ஏழு, மணிமேகலைக்கு உதவிய தெய்வம்? விடை மணிமேகலா தெய்வம். கேள்வி நாற்பத்தி எட்டு, அறவண அடிகளின் அறிவுரைப்படி யாரிடம் முதன் முதலில் மணிமேகலை பிச்சை பெற்றாள்? விடை ஆதிரை. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, உலகில் பிறந்தோர் அனைவரும் மூப்பினாலும் பிணியினாலும் ஒரு நாள் இறந்து போவார் என்பது இயற்கை என்று கூறியவர்? விடை அறவண அடிகள். மூன்றாவது பாடம் உணவே மருந்து. இதற்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கேள்வி ஐம்பது, அடிப்படை தேவைகளுள் முதன்மையானது? விடை உணவு.
கேள்வி ஐம்பத்தி ஒன்று, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூறும் நூல். கூறும் நூல்கள் ரெண்டு இருக்கு. அது என்னென்னு கேட்டீங்கன்னா புறநானூறு, மணிமேகலை. கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, பசிப்பினி எனும் பாவி என கூறுவது? விடை மணிமேகலை. கேள்வி ஐம்பத்தி மூன்று, நோய்க்கு முதல் காரணம்? விடை உப்பு. கேள்வி ஐம்பத்தி நான்கு, மீதுன் விரும்பேல் என கூறியவர்? விடை வள்ளுவர். கேள்வி ஐம்பத்தி ஐந்து, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என பாடியவர்? விடை கவிமணி. கேள்வி ஐம்பத்தி ஆறு, திருக்குறளில் எந்த அதிகாரத்தில் உணவே மருந்தாகும் தன்மையை திருவள்ளுவர் கூறியுள்ளார்? விடை மருந்து. கேள்வி ஐம்பத்தி ஏழு, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று உடம்பை காத்தலின் தேவையை வலியுறுத்தியவர்? விடை திருமூலர். கேள்வி ஐம்பத்தி எட்டு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று கூறும் நூல்? விடை திருக்குறள். கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, நாளொன்றுக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும்? விடை மூன்று லிட்டர். ஃபைனல் பாடத்துக்கான கொஸ்டின்ஸ், நோய் தீர்க்கும் மூலிகைகள், இதுக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கேள்வி அறுபது, தூதுவளையின் வேறு பெயர்கள்? விடை சிங்கவல்லி, நாணப்பச்சிலை. கேள்வி அறுபத்தி ஒன்று, தூதுவளையை நாணப்பச்சிலை என அழைத்தவர் யார்? விடை வள்ளலார். இந்த ரெண்டு கொஸ்டினுமே, இந்த கேள்வி அறுபது மற்றும் அறுபத்தி ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கொஸ்டினுமே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கேள்வி அறுபத்தி ரெண்டு, மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக பயன்படுவது? விடை கீழாநெல்லி. கேள்வி அறுபத்தி மூன்று, கற்றாழையின் வேறு பெயர்? விடை குமரி. அததான் வந்து சொல்லுவாங்க, ஒரு பழமொழியா சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது ஒரு இளமை பெண் கண்ட நோய்க்கு குமரி அப்படின்னா கற்றாழை, கற்றாய கற்றாழையை வந்துட்டு கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த கற்றாழை வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை ரிலேட்டடான நோய்கள் எல்லாம் குணமாக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அதுதான் இந்த கொஸ்டின்ல கொடுத்திருக்காங்க. கருப்பை சார்ந்த நோய்களை குணமாக்க பயன்படுவது விடை கற்றாழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி அறுபத்தி ஐந்து, முருங்கப்பட்டையை அரைத்து தடவினால்? விடை முறிந்த எலும்பு விரைவில் கூடும். கேள்வி அறுபத்தி ஆறு, பூச்சிக்கடியால் கை கால்களில் வரும் தடிப்பை குணமாக்க மேனி துலங்க பயன்படுவது? குப்பை மேனி. ஓகேவா? மேனினா என்னது? உடல், உடல் சம்பந்தப்பட்ட, அதாவது தோல் இருக்கு இல்லையா, இந்த தோல் ரிலேட்டடான நோய்களுக்கு எல்லாமே இந்த குப்பை மேனி அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ் ஆகும். கேள்வி அறுபத்தி ஏழு, கரிசாலங்கண்ணிக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். விடை பாருங்க. கையாந்தக்கரை, பிருங்கராசம், தேகராசம், கரிசாலை.
கேள்வி அறுபத்தி எட்டு, இரத்த சோகை, மஞ்சட்காமாலை முதலிய நோய்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படுவது? விடை கரிசலாங்கண்ணி. கேள்வி அறுபத்தி ஒன்பது, கண் பார்வையை ஒழுங்குபடுத்தவும் உடலை வலுவாக்கவும் பயன்படுவது? விடை முருங்கைக்கீரை. கேள்வி எழுபது, கண் பார்வை தெளிவாகவும் நரையை போக்கவும் பயன்படுவது? விடை கரிசாலங்கண்ணி. ஓகேவா, நல்லா நோட் பண்ணணும். நரையை போக்கவும் அப்படின்னு வந்துச்சுன்னா கரிசாலங்கண்ணி. கண் பார்வை அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்த உடனே முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாதீங்க. கொஸ்டின்ல நல்லா என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. ஓகேவா? கேள்வி எழுபத்தி ஒன்று, தமிழ் மருந்துகள் என்ற நூலின் ஆசிரியர்? விடை கி ஆ பெ விஸ்வநாதன். கேள்வி எழுபத்தி ரெண்டு, வாய்ப்புண் குடற்புண் சரியாக பயன்படுவது? விடை மணத்தக்காளி கீரை. கேள்வி எழுபத்தி மூன்று, நீர்க்கோவை தலைவலி நீங்க பயன்படுவது? விடை துளசி. கேள்வி எழுபத்தி நான்கு, கற்றாழையில் மருந்தாக பயன்படுவது? அதாவது கற்றாழையோட எந்த வகை வந்து மருந்தா பயன்படுது அப்படின்னா விடை சோற்று கற்றாழை தான் பயன்படுது. கேள்வி எழுபத்தி ஐந்து, ஃபைனல் கொஸ்டின், அம்மையால் வந்த வெப்பு நோய் சரியாக பயன்படுவது? விடை வேப்பிலை. ஓகே கைஸ், இந்த வீடியோல ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் பருவத்துல பழைய புத்தகத்துக்கு இயல் மூணுக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. இந்த வீடியோவோட ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இரண்டாம் பருவம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.